வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக ஓய்வூதிய சலுகைகளுக்காக சண்டிகர் EPFO அலுவலகம் 14,158 வழக்குகளுக்கு தீர்வு கண்டுள்ளது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சண்டிகர் பிராந்திய அலுவலகம் 14,158 ஊழியர்களின் வழக்குகளை தீர்த்து வைத்துள்ளது. சமீபத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்று அறிவித்துள்ளது. சண்டிகர் பிராந்திய அலுவலகத்தின் கீழ் பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் உறுப்பினர்களாக இருந்த 24,250 ஊழியர்களிடமிருந்து EPFO உள்ளூர் அலுவலகம் விண்ணப்பங்களை பெற்றது. மொத்த விண்ணப்பங்களில் 19,367 கூட்டு விருப்பங்களின் வடிவத்தில் இருந்தன. செப்டம்பர் 1, 2014க்கு பிறகும் பணியில் தொடர்ந்தவர்கள் தொடர்பானவை. உள்ளூர் EPFO அலுவலக அதிகாரி ஒருவர் கூறுகையில், இந்த ஏராளமான விண்ணப்பங்கள் நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலானவர்களில் ஒருவர். அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பதாரர்களை கையாளவும் பதிவுகளை முழுமையாக ஆராயவும் பிராந்திய அலுவலகம் அலுவலக நேரத்திற்கு அப்பாலும் பொது விடுமுறை நாட்களிலும் கூட மிஷின் முறையில் செயல்பட்டது. 2024-25 நிதியாண்டின் கடைசி 15 நாட்களில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து 14,158 கூட்டு விருப்ப விண்ணப்பதாரர்கள் அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்களாக கருதப்பட்டதாக அந்த அதிகாரி தெரிவித்தார். மார்ச் 31ஆம் தேதிக்குள் இந்த ஊழியர்களுக்கு கோரிக்கை கடிதங்கள் அனுப்பப்பட்டன. மொத்த தொகை நிலுவைத் தொகையை வட்டியுடன் கணக்கிட்டு பங்களிப்புகளை 3 மாதங்கள் செலுத்த அனுமதி அளிக்கப்பட்டது. குறிப்பிடத்தக்க வகையில் வழங்கப்பட்ட கோரிக்கை கடிதங்கள் பெறப்பட்ட கூட்டு விருப்ப விண்ணப்பங்களில் 73% அதிகமாகும். இது நாட்டிலேயே அதிக சதவீதமாகும் மற்றும் முழுமையான எண்ணிக்கையில் மூன்றாவது அதிகபட்சமாகும். பல உறுப்பினர்கள் தற்போது கோரிக்கை கடிதங்களுக்கு எதிராக தொகையை டெபாசிட் செய்துள்ளனர். ஜூன் 30ஆம் தேதிக்குள் அத்தகைய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் ஓய்வூதிய கொடுப்பனவு உத்தரவுகள் மற்றும் நிலுவைத் தொகையை இறுதி செய்ய பிராந்திய அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. அதிக அளவிலான விசாரணைகள் காரணமாக சண்டிகரில் உள்ள பிராந்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையர் கிஷன் பிரதாப் சிங் EPS உறுப்பினர்களை புதுப்பிப்புகளுக்காக ஜூலை முதல் வாரம் வரை காத்திருக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.